இப்படி இருக்கிற அப்படின்னு எனக்குள்ளே திட்டிக்குவேன். ஆனால் இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் ஆதரவு கிடைச்சிருக்கப்ப உன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீ வந்து கண்டிப்பாக பண்ணு அப்படின்ற அளவுக்கு என் மனசாட்சி எனக்கு சொல்லுது. அதனால தானே இவ்வளோ மக்கள் ரசித்து பார்க்குறாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு மூவி எடுத்துக்கிட்டாலே மூணு மணி நேரம் நம்ம வந்து ஒரே இடத்துல உட்காந்து பார்க்கணும். ஸோ மூணு மணி நேரம் வந்து படம் பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அதே போல் தான் யூடியூப்லேயுமே வாட்ச் அவர் நாலாயிரம் மணி நேரத்தை நம்ம ரீச் பண்ணால் தான் அதுக்கான ஸ்டெப் வந்து கிடைக்கும். இப்போ நாலாயிரம் மணி நேரம் எனக்காக ஒதுக்கி இவ்வளோ அன்பு நண்பர்கள் என்னை வந்து பார்த்து என்னோடய பிரச்சனை, என்னோடய கஷ்டம், என்னோட எல்லாமே, என்னுடைய ஹாப்பினஸ் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன் யூடியூப்பில். ஸோ இது எல்லாமே வாட்ச் பண்ணியிருக்கீங்க, அந்த அளவுக்கு எனக்கு ஆறுதலான மெசேஜ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னும் போது அதை சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தையே இல்லை எனக்கு. என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு ஈடாகாதுன்ற அளவுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பவித்ரா வாங்க வாங்க பவித்ரா, ஹாய். பிங்கி ரோஜா ஹாய்ப்பா, ஹாய். வந்தாச்சா? உங்கள் ஃபுல் நேம் என்ன? என் ஃபுல் நேமே சூர்யா தான்ப்பா. எப்படி சிஸ்டர் குழந்தையும் பார்த்துக்கிறீங்க? என்னால் பார்த்துக்கவே முடியல. அப்படிதான்ப்பா, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய வாட்டி செட்டப் பண்ணுவாங்க, அப்படியே பழகிடுச்சுல்ல. ஒரு ஃபஸ்ட்டு பேபி பிறக்கும் போது நமக்கு கொஞ்சம் அப்படியே தெரியாது எதுவுமே எப்படி வளர்க்கணும்னு சொல்லி, அப்படியே போக போக பழகிடும். கொஞ்ச நாள் பொறுத்து நான் நம்மளே மைண்ட் செட் பண்ணிக்கணும். பிள்ளைங்க என்ன இப்போ தான் க்யூட்டாக இந்த சேட்டையெல்லாம் பண்ண போகிறாங்க, வளர்ந்துட்டா நம்மளே நினச்சாலும் தூக்கி அவங்கள மடியில் உட்கார வைக்க முடியாது. ஸ்கூல் போயிடுவாங்க, ஸோ கிளாஸஸ் போயிடுவாங்க. இப்போல்லாம் நிறையா இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நினச்சா கூட பிள்ளைங்களை வந்து பக்கத்தில் வச்சுக்க முடியாது. இந்த வளர்க்குற ஸ்டேஜில் மட்டும்தானே அப்படின்னு நான் மனசை தேத்திக்குவேன் நிறையா வாட்டி. பார்ப்போம். Be happy. Thank you Pinky Roja. Kanaka no sad, only happiness மட்டும். Thanks for. எனக்கு குழந்தை பிறந்து நாலு மாதம். மொதல் நாலா மொதல் ஆறு மாதம் ஈஸியாக இருக்கும்ப்பா பேபி வளர்க்குறது. ஏன்னா அப்போ வந்து அவங்க நான் வந்து போக மாட்டாங்க, எந்த ஆக்டிவிட்டீஸும் துரு துருன்னு பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டம் மீன்ஸ் எப்படின்னா நமக்கு பயப்படுவோம் எல்லாத்துக்கும். பிள்ளைங்க வாயில் எடுத்து போட்டுக்கோங்க, கீழே விழுங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ யாராவது கூட இருந்தாங்கன்னா ஈஸியாக இருக்கும். தனியாக இருக்கும்போது நம்மளோட பேசிக்ஸ் எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ண, ப்ரஷ் பண்ண, சாப்பிட எதுவுமே பண்ண முடியாது. அவங்க ஒரு மூணு வயசு ஆனால் தான் நம்ம நார்மலாக நம்ம லைஃப்க்கு வந்து நம்மளால் வர முடியும். இதுக்கிடையில் நான் வந்து யூடியூப் ரன் பண்ணுறது உண்மையாலுமே ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூட லைவ் வர்றதுக்கு முன்னாடி ஆறும் அப்படியே ஃபுல்லாக அந்த பைப்பெல்லாம் உடஞ்சி வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. நான் வழுக்கி விழுந்துட்டேன். பின்பக்கம் மண்டை செம்மையாக வீங்கின அளவுக்கு அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் வறண்டா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இவன் மொத்த சொப்பி அந்த தண்ணியில் வாரி போட்டு பாத்திரத்தெல்லாம் வாரின்னு வந்து போட்டான். அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நானும் என்னை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி குளிச்சுட்டு நம்ம லைவ் போட்டே ஆகணும், எல்லாருக்கும் thanks சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போடணுமே சொல்லி அப்படி அப்படியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவனையும் இந்த பாருங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டே தான் பேசுகிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்தை அடையணும்னு நினச்சா எல்லாத்தையும் வந்து பண்ணிவிட்டு கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். Hi sister, please read this chat, I will send more than comments. இப்போ தான்ப்பா வருது மித்ரனா, இதுக்கு முன்னாடி வரவே இல்லையேப்பா. எல்லா கமெண்ட்ஸும் ரீட் பண்ணுறேன்ப்பா, லேட்டாக வரும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா லைவுக்கு? ஹாய் சிஸ், சாப் வாங்க, என்னென்னு கலெக்ஷன் வாங்கப்பா. எகிப்தியா, thank you thank you. நீங்கள் உங்கள் பாஸ்ட்டை ஃபர்கெட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக நான் ஃபர்கெட் பண்ணுறேன் சிஸ். பாத்ரூம் கூட போக முடியாது, அதை தான் ரெஸ்ட் ரூமுன்னு சொன்னேன்ப்பா, நான் மாற்றி சொல்லிட்டேன்னா பாத்ரூம் கூட போக முடியாது. உண்மையாலுமே பேபிஸ் வச்சுட்டா பயம்லாம் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக குழந்தை பிறந்தா இப்படி இருக்குமோன்னு நீங்கள் பயப்படலாம் பயப்படாதீங்க. அவங்க க்யூட்னஸும் நிறையா பண்ணுவாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளோட வலியெல்லாம் வந்து அப்படி பறந்து போயிடுன்ற மாதிரி இருக்கும். ஃபேமிலி பிளான் பண்ணலையாக்கா? நேற்று லைவ்ல சொல்லியிருக்கேன்ப்பா அதை பற்றி, நீங்கள் போயிட்டு டைம் இருந்தால் பாருங்கள். உங்கள் பெயர் என்ன? என்னோட பெயர் வந்து சூர்யாப்பா. Thank you thank you. Okay friends, இப்போ பாப்பாக்கும் சாப்பாடு கொடுக்கணும், நானும் சாப்பிடணும். நீங்கள் எல்லாரும் போயிட்டு சாப்பிடுங்க. ரொம்ப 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 நன்றி. ஸோ லைஃப் வந்த எல்லாருக்குமே நன்றி. என்னோட அன்பு சொந்தங்கள், இனிமேல் வரப்போகிற அன்பு சொந்தங்கள் எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. நன்றிகள் பல கோடி, வார்த்தையால் கூற வார்த்தைகளே இல்லை என கூறிக்கொண்டு until then bye bye. M S Love P H சேனல்லேருந்து சூர்யா. நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு லைவ் போடுவேன், அதில் மீட் பண்ணலாம். பாய் பாய் எல்லாருக்கும் பாய். பாப்பா பாப்பா பாய் சொல்வார். சொல்லுங்க பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, செல்லக்குட்டி பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. பிங்கி ரோஜா எங்க பாருங்க, பாப்பா பாப்பா நேற்று லைவ் எண்டில் யாரெல்லாம் இருந்தீங்க தெரியல, சரியான சேட்டை. பாய் சொல்லிட்டு கட் பண்ணுறான் போயிட்டு. அவன் என்ன நினச்சிட்டு தானே தெரியல, வீடியோ கால் நினச்சிட்டு கட் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று.